ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தள்ளிவிடாத பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. திருச்சி போக எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்த பிறகு எல்லாம் ஒன்றா கிளம்புறோம்.
வண்டி வண்டி ரயிலு வண்டி வண்டி போதும் கலக்கு கலக்கு கலக்கு.
திருச்சி வந்தாச்சு.
திருச்சி வந்து
டைம் வந்து 11:30 மணி. திருச்சிக்கு வந்தது 11:30 மணி. நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். அண்ணி டயர்டாக இருக்கிறாங்க.
இதோ எங்க மாமனார் அத நிக்கிறவங்களே காட்டு, ரஞ்சித்தை காட்டு.
எல்லாம் இருக்காங்க. ஏப்பா இப்போ நம்ம மண்டபத்துக்கு கிளம்புறோம்.
கிளம்புறோம்.
ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. 11:30 மணி ஆயிடுச்சு. நாங்கள் திருச்சி வரதுக்காட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துருக்குறோம். போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். காலையில் பார்க்கலாம்.
காலையில பார்க்கலாம்.
ஈரோடு திருச்சி வந்தாச்சு.
திருச்சி வந்தாச்சுப்பா. செம்ம டயர்டுப்பா.
திருச்சி ரயில்வே நிலையம்
வந்தாச்சு, நாங்க வந்தாச்சு.
திருச்சி பஸ் ஸ்டாண்டில் நான் டீ குடிக்கிறேன்.
திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல நானே பெப்சி குடிக்கிறேன்.
தலைவலி பயங்கரமாக இருந்தாலும் சுட சுட டீ. அவங்களுக்கு டயர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஜூஸ் குடிக்கிறாங்க. மீதி பேர் எல்லாரும் டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஹாய், நைட்டு வந்து வீடியோ எடுக்க முடியல. எல்லாருக்கும் டயர்டு, தூங்கிட்டோம். தான் எழுந்து எல்லாரும் குளிச்சுட்டு ரெடியாக போகிறோம். ரெடி ஆகிட்டு பார்க்கலாம். மண்டபத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சு.
அவார்டு வாங்குறதுக்கு மேடைக்கு போயாச்சு. அவார்டு வாங்கிட்டு எல்லாம் வந்தவங்களெல்லாம் ரொம்ப பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ணா, தம்பி, தங்கச்சி எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஜாலியாக இருந்தது. எல்லார் கூடயும் எல்லாரும் வீடியோ எடுத்துக்கினாங்க. நானும் வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் என்னால் இப்போ போட முடியல. கண்டிப்பாக நான் வீடியோலாம் அப்லோடு பண்ணுவேன். இப்போதைக்கு இந்த வீடியோ தான் போட முடியுது என்னால். ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எல்லாரையும் பார்த்தது. அவார்டு ஃபங்க்ஷனெல்லாம் முடிச்சுட்டு வந்து கிளம்பிட்டு இருக்கோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்காக ஊருக்கு கிளம்புறோம். ரொம்ப டயர்டு.
ட்ரெயினில் ஏறிட்டு ட்ரெயின் கிளம்பிடுச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ரிட்டனு.
அப்படியே பிட்டு பிட்டா இருக்குமா அது?
ஆ.
பிட்டு பிட்டா இருக்குமா அப்படியே?
ஹாய், ஈரோடு வந்தோம். அரை மணி நேரம் ட்ரெயின் நிற்க சொன்னாங்க. தர்பூசணி பழம்லாம் வாங்கி சாப்பிட்டு இருக்கோம். யார் யாருக்கு தர்பூசணி பழம் ட்ரெயின் வாங்கி சாப்பிட்டு ஈரோடு வந்துடுச்சு. திருச்சிலேருந்து ஈரோடு வந்துட்டோம். அரை மணி நேரம் நிற்கும்னு சொன்னாங்க. தர்பூசணி பழம் வாங்கி அப்படியே சில்லுன்னு இயற்கை காத்தோட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினை விட்டு வெளியே வந்தாச்சு. ட்ரெயின் எடுக்கும்போது போய் உக்காந்துக்கலாம். ஸ்டார்ட் பண்ணி வந்தால் இறங்கி ஓட வேண்டியதுதான். ஏன்னா தர்பூசணி சாப்பிட்றதே
ஒய்யா.
இன்ஜின் வேற மாத்துறாங்களா?
வெளியே போய் வந்துரு போறேன்.
வந்தே மாதரம் ட்ரெயின் போயிட்டு இருக்கு. நாங்க அதுல போக முடியல. வேடிக்கை தான் பாக்குறோம். எங்களால அதுல எல்லாம் போக முடியாது. எல்லாம் சாப்பிட்றாங்கப்பா ட்ரெயின்லயே. அடாடாடாடாடா, என்ன ஒரு அற்புதம்! ஏய், வந்தே மாதரம் ட்ரெயின்.